நிறைய யூடியூப்ல கும்பராசிக்கு வந்து ஜென்மராகு வர போறாரு. நிறைய இதுக்கப்புறம் ஜோதிடர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய கவனங்கள் சிதறும். நிறைய பேர் பரிகாரம், நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, பயந்து போய் நிறைய விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால ஒவ்வொரு மீன ராசியும் என்ன பண்ணுங்க, 2023 அக்டோபர் மாசத்துல இருந்து உங்களுடைய நிலைமைகள் எப்படி இருக்கு. சில பேர் சொல்லலாம், சார் அதுக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா கூட உங்களுடைய தசாபுத்தி சரியாமல் இருந்திருக்கலாம், பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் அப்புறம் ராகு எப்போ வந்து மேஷத்துல இருந்து நேரா மீனத்துள்ள வராரு, 30/10/2023 அப்போ உள்ள நுழையிறாரு. மா ராகுன்னா என்ன தெரியுமாம்மா? மாயை, உங்களுடைய நிழல் தான் ராகு. இப்போ இந்த தீபம் எரியுதுல்ல, தீபம் எரியுதா? இதுல இருக்க எண்ணெய் வந்து சனி, இதுல இருக்க எண்ணெய் சனி பகவான். எல்லாருக்கும் வணக்கம். ஜோதிடத்துல நிறைய முறைகள் இருக்கு. நாடி முறை, பிருகுநந்தி நாடி முறை, ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜின்னு ஒன்று இருக்கு, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு இருக்கு, ஏஎல்பி அஸ்ட்ராலஜின்னு இருக்கு, பாரம்பரிய முறைன்னு ஒன்று இருக்கு. இப்படி பல முறை இருக்கு. ஜோதிட சிறப்பு வகுப்பு, ஜோதிட வகுப்புன்னு தான் போடுவாங்க. யாருமே தனிப்பட்ட முறையில ஒரு ராசிக்கு ஒரு வகுப்புன்னு யாரும் போட்டது கிடையாது இது வரைக்கும். மீன ராசிக்கு வகுப்பு, கும்ப ராசிக்கு ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு யாரும் போட மாட்டாங்க, இது வரைக்கும் போட்டது கிடையாது. நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னா, நம்மளுடைய கணக்கு முறைப்படி இப்போ எந்த ராசி மிக அதிகமாக பாதிப்புக்குள்ளாயிருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு.
அப்படின்னு என்ன பண்ணியிருக்கோம், ஒரு கணக்கெடுப்பு எடுத்து அதில் அதிகபட்ச உச்சபட்ச பிரச்சனைகளை சந்திப்பது மீனராசி. அது ஏழரை சனி காரணம் அல்ல. என்ன நினச்சிக்கிறீங்க எல்லாருமே? ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அதனால பிரச்சனை. நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறீங்க? ஏழரை சனிக்கும் உங்களுடைய பிரச்சனைக்கும் காரணமே கிடையாது. கும்பராசி அடுத்தது என்ன பண்ண போறாங்க? கும்பராசி ஸ்டார்ட் ஆகும். இது என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய யூடியூப்ல கும்பராசிக்கு வந்து ஜென்மராகு வர போறாரு, நிறைய இதுக்கப்புறம் ஜோதிடர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய கவனங்கள் சிதறும். நிறைய பேர் பரிகாரம், நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, பயந்து போய் நிறைய விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால கும்பராசிக்கு பிரச்சனை உண்டு, ஆனால் பயப்பட வேணாம். மீன ராசிக்கு பிரச்சனையை கடந்துட்டீங்க, முடிந்த முடிவுக்கு வந்துட்டீங்க, நீங்களும் பயப்பட வேணாம் சொல்றதுக்கு தான் இந்த வகுப்பே. இது வந்து ஒரு வகுப்புன்னு கூட சொல்ல முடியாது, இது ஒரு ஆலோசனை கூட்டம்னு கூட சொல்லலாம். ஆலோசனை கூட்டம். உங்களுக்கு என்ன நடக்குது இப்போ, ஒரு கிளாஸ் எடுக்கிறோம்னு வைங்க, மீன ராசினா இப்படிதான் இருக்கும் நான் கிளாஸ் எடுக்கிறதுக்கும், ஒரு மீன ராசிக்காரர் கூப்பிட்டு நேரடியாக பேச வைக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு, வித்தியாசங்கள் உண்டு. அவர் லைவா அவருடைய பிரச்சனையை சொல்லும் பொழுது இங்க இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் என்ன பண்ணிடுவாங்க, எச்சரிக்கை. இப்போ இந்த இந்த இங்க உட்காந்துட்டு இருக்க மீனராசிக்காரர்களுக்கும் அவர்கள் கடந்த 1.75 ஒரு வருடம் 8 மாசம் ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு ராசியில ஒரு வருஷம் 8 மாசம் பயணிக்கும். சரிங்களா? மொத்தம் ஒரு ராசியில எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னா 3 நட்சத்திரம் இருக்கும். 9 நட்சத்திர பாதங்கள் இருக்கும். 2 9 எவ்வளோ? 18. ஒரு ஒரு பாதத்துக்கும் 2 மாதங்கள் கடக்கும். ஒரு நட்சத்திர பாதத்தை 2 மாதங்கள் கடக்கும். அது ராகுவும் சரி கேதுவும் சரி. அப்படி கடந்து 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 இப்போ வந்து ராகு என்பவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வந்து உட்காந்துருக்கார். ரேவதியை கிராஸ் பண்ணிட்டாரு, உத்திரட்டாதியில இருக்காரு. அடுத்தது பூரட்டாதிக்கு வரப்போறார். அப்படியே என்ன பண்ணுவாரு, மே மாசம் 18ஆம் தேதி கும்பராசியுள்ள நுழைஞ்சிருவார். அரெஸ்ட் ஆயிருந்த மீன ராசிகளுக்கெல்லாம் விடுதலை ஆயிடுவீங்க. வெளியே சுத்தி இந்த கும்பராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாரு, பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடுவார். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ கூட சமீபத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், அதாவது கடக ராசிக்கு அஷ்டம சனி விலகுதுன்னு சொல்லி சந்தோஷப்படுறேன், திடீர்னு ஒரு வீடியோ பார்த்தேன், கடக ராசிக்கு அஷ்டமத்துல ராகு வராரு, அதனால மறுபடியும் பிரச்சனை சொல்றாங்க, நான் யூடியூப் பார்க்கறதே விட்டுலான் இருக்கேன், பயமா இருக்கு அப்படின்னு சொன்னார். அஷ்டமத்துல ராகு வருது, நீங்க வந்து அஷ்டம சனியிலிருந்து விலகினாலும் அஷ்டம ராகு உங்களை மீண்டும் பாடாப்படுத்துன்றாங்க, இது எதில் உண்மை எது பொய்ன்னு தெரியலன்ற.
ஜோதிடத்தை நீங்கள் எப்பொழுது மேலோட்ட பார்க்குறீங்களோ அப்ப நிறைய விஷயம் உங்களுக்கு புரியாது. அது மிக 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 ஒரு ரொம்ப ஆழமா பார்க்கணும். ஏழரை சனி நடக்கும் பொழுது மட்டும்தான் ஒரு மனிதனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நட்புனா என்ன, உறவுனா என்ன, பணம்னா என்ன, சொந்தம்னா என்ன, எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அனுபவம் உள்ள கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். இப்போ இந்த மீன ராசிக்கு வந்து ஏழரை சனி பிரச்சனை கிடையாது. விரயம் ஆயிடுச்சு சார், சரி, பிரச்சனை ஆயிடுச்சு, கோர்ட்டு கேஸ் ஆயிடுச்சு, இதெல்லாம் ஆயிடுச்சு. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு ராகு என்ற ஒரு கிரகம் தான் காரணம். ஜென்மத்திலே ராகு சஞ்சாரிக்க. இதுல நான் கன்னி ராசி கூட போடலை. கன்னி ராசிக்கும் பிரச்சனை உண்டு, கன்னி ராசிக்கும் பிரச்சனை உண்டு. நான் போடலை. ஏன் போடலைன்னா மாட்டியவர்கள் மீனம், அடுத்து மாட்ட போறவர்கள் கும்பம், இவங்க ரெண்டு பேரை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணோம். இப்போ மீன ராசிக்கு விடுதலை என்பது மே மாசம் 18ஆம் தேதி முதல். அதன் பிறகு ஜென்ம சனி வந்துருவாரு. அவரு என்ன பண்ண போறாரு? கும்பராசிக்காரங்க பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இப்போ லைட்டா ஸ்டார்ட் ஆயிருக்கு. அடுத்து சதயம் அவிட்டத்துக்கு கொஞ்சம் லேட்டா ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் ஆக போகுது, நீங்க எப்படி ரிலீஸ் ஆக போறீங்க, நீங்க எப்படி ரிலீஸ் ஆக போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்க முக்கியமா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் அதோடைய பலனை கொடுக்காம போவாது. நான் பரிகாரம் பண்றேன், கோவிலில் அர்ச்சகராக இருக்கேன், இல்லை நான் 10 கோவிலில் வந்து அன்னதானத்துக்கு டொனேஷன் பண்ணேன், நான் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணேன், நான் வந்து 1000 ஏழைகளுக்கு வந்து படுக்க பாய் தலைகணை வாங்கி கொடுத்தேன், நீ என்ன செஞ்சாலும் அதற்குண்டான புண்ணிய பலன்களை கொடுக்கும். அதற்குண்டான புண்ணிய பலன்களை கொடுத்தே தீரும். ஆனால் நீங்கள் செய்த வினைக்கு, உங்களுடைய செயலுக்குண்டான வினை பயனையும் அது கொடுத்தே தீரும். இது செய்ததால் அதை நான் வந்து மாற்றி அமைக்க முடியும்னா முடியாது. அப்படின்னா எல்லாருடைய லைஃபும் நல்லா இருக்கும். ஒருத்தவங்களுடைய லைஃப்ல ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா தொடர்ந்து ஒரு 7 வருஷம் 10 வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்ல எல்லாமே நல்ல விஷயமாவே நடக்கும். ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்கன்னா தொடர்ந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அவங்க லைஃப்ல எல்லாமே தோல்வியாவே வரும். ஏன்னா ஒவ்வொரு தசாவும் 7 வருஷத்துக்கு மேல, 6 வருஷம் 7 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம் 19 வருஷம் 18 வருஷம் ஒரு ஒரு தசாவும் இருக்கிறதுனால விழுந்தால் எழுந்தவர்களுக்கும் நல்லா இருக்கிறவங்களுக்கும் ஒரே கான்செப்ட் தான். நீங்க நல்லா இருந்தீங்கன்னா தொடர்ந்து நல்லா இருப்பீங்க, கஷ்டப்பட்டீங்கன்னா தொடர்ந்து கஷ்டப்படுவீங்க. இந்த பிரச்சனை முடிவுக்கு வரத்துக்கு ஒரு 10 வருஷம் மினிமம் ஆகும். நீங்க எங்க சுத்தினாலும். இதுதான் அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக இருக்கக்கூடிய உண்மைகள். நம்மளுடைய மூல நூல்ல, நம்மளுடைய பழைய ஆதிகாலத்து மூல நூல்லாம் இருக்கு. சில நிறைய தெரியாது. கோள்களின் கோலாட்டம் அப்படின்னா சில புத்தகங்கள்லாம் இருக்கு. அந்த புத்தகங்கள்லாம் வந்து ஜோதிடத்துல மிக மாஸ்டர் புக் அதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே கிடைக்காது. நாங்களாம் வந்து அதை வந்து ஜெராக்ஸ் எடுத்து ஸ்பைரல் பைண்டிங் போட்டு வச்சிருக்கோம். அதாவது ஜோதிடத்தில் எக்ஸ்பர்ட் ஆனவங்க, நாடி ஜோதிடம் படித்தவங்களுக்குலாம் தெரியும், ஜோதிடத்தில் பரிகாரமே கிடையாது. ஆனால் அதே ஜோதிடத்தில் வியாசர், வசிஷ்டர், நம்ம அதுக்கு அடுத்தது வந்தக்கூடிய பிருங்கு முனிவர், இவர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, அதை எப்படி கனெக்ட் பண்ணி ஒரு மனிதனுடைய பிரச்சனை தீர்க்க வச்சிருக்காங்கன்றதை தான் இப்போ நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஏனென்றால் ஜென்ம ராகு என்ன செய்வார், அடுத்தது ஜென்ம ராகு என்ன செய்ய போறார், இது ரெண்டுத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜோதிடத்தில் என்றைக்கும் நல்ல வயசானவங்க, ரொம்ப பழந்தன்னு கொட்டை போட்டோன்னு சொல்லக்கூடிய நல்ல அனுபவசாலிகள் ஒரு ஜோதிடத்தில் பலனை எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் அமைந்த இடத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க, வேற எதையும் பார்க்க மாட்டாங்க. ராகு கேது மட்டும்தான் வச்சு பலன் சொல்லுவாங்க. இன்ன வரைக்கும் பழைய ஆட்கள், அதாவது குறைந்தது 80 வயசை தாண்டி இருக்கணும், அவர்கள் பாரம்பரிய முறை ஜோதிடராக இருக்க வேண்டும், அவர்கள் நாடி முறையை படித்த ஜோதிடராக இருக்க வேண்டும். இப்படிலாம் இருந்தாங்கன்னா அவங்க ராகு கேதை மட்டும்தான் வச்சு போகலான்னு சொல்லுவாங்க, வேறு எதையும் வச்சு போகலாம்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ துல்லியமாக இருக்கும். ஒரு மனிதனை இயக்குவது ராகுவும் கேதுவும் மட்டும்தான் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்கு. இப்போ நம்மளும் என்ன பண்ணுறோம், அந்த அடிப்படையில தான் உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா, உங்களுக்கு பிரச்சனைக்கு உண்டான நிரந்தர தீர்வை சொல்ல போறோம். நிரந்தர தீர்வை சொல்ல போகிறோம். இப்போ புதன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சந்திரன் பெயர்ச்சின்னு எந்த பெயர்ச்சியும் நம்ம பேச மாட்டோம். ஏன்னா அதெல்லாம் மாத கிரகங்கள், நாட்கிரகங்கள். ஆனால் சனி பெயர்ச்சியை பற்றி பேசுவோம், 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெயர்ச்சி ஆகும். குரு பெயர்ச்சியை பற்றி பேசுவோம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெயர்ச்சி ஆகும். ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பேசுவோம், அது ஒரு வருஷம் 8 மாதத்துக்கு ஒரு வாட்டி பெயர்ச்சி ஆகும். அந்த ராகு கேது தான் என்ன பண்ணுதுன்னா, மற்ற இருக்கக்கூடிய 7 கிரகங்களை தன் கட்டுக்குள்ள வச்சு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னா இன்ஸ்பெக்டர் கண்ட்ரோலில் இருக்கும். இன்ஸ்பெக்டர் யார் கண்ட்ரோல், ஏசி கண்ட்ரோலில் வருவார், ஏசி யார் கண்ட்ரோல், டிசி கண்ட்ரோலர், இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இந்த மாதிரி எல்லாத்துக்கும் மெயின் கண்ட்ரோல் யாரா இருப்பார்? அவர் தான் எல்லாத்துக்கும் மெயின் கண்ட்ரோலாக இருக்கிறவர் ராகு. அவருடைய கண்ட்ரோலை மீறி யாரும் என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் இந்த மீன ராசியை நம்ம கூப்பிட்டுருக்கோம். அடுத்தது அந்த ராகுன்றவர் என்ன பண்ண போறாருன்னா, மீனத்துலேருந்து கும்பத்துக்கு போக போறாரு. எப்போ போக போறாரு? மே மாதம் 18ஆம் தேதி போறாரு. இப்படி போறார், இங்கே போக போறார். இது கும்பம், இது மீனம். இப்போ இந்த மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன இருக்கும்? சந்திரன் இருக்கும்.
சந்திரன் எங்கே இருக்குதோ அதுதான் உங்களுடைய ராசி. பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கலாம், உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருக்கலாம், ரேவதி நட்சத்திரமாக இருக்கலாம். அந்த 3 நட்சத்திரத்தில் எதனா ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, பிறந்திருப்பீங்க. 3 நட்சத்திரத்தில் எதனா ஒரு நட்சத்திரத்தில் தான் நீங்கள் இருக்க முடியும். நீங்கள் என்ன பூரட்டாதியாக இருக்கலாம், சதயமாக இருக்கலாம், அவிட்டமாக இருக்கலாம். சரிங்களா? இந்த நட்சத்திரத்தை தாண்டி நீங்கள் இருக்க முடியாது. இப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி 30/10/2023 இப்போதான் வந்து என்ன ஆகுது, பயிற்சி ஆகுறார். மேஷத்துலேருந்து வர்றார். 30ஆம் தேதி 10ஆம் மாதம் 2023. கரெக்டாக ஒவ்வொரு மீன ராசியும் என்ன பண்ணுங்க, 2023 அக்டோபர் மாசத்துலேருந்து உங்களுடைய நிலைமைகள் எப்படி இருக்கு. சில பேர் சொல்லலாம், சார் அதுக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா கூட உங்களுடைய தசாபுத்தி சரியாமல் இருந்திருக்கலாம், பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், அதெல்லாம் அப்புறம். ராகு எப்போ வந்து மேஷத்துலேருந்து நேராக மீனத்துள்ள வராரு, 30/10/2023 அப்போ உள்ள நுழையிறார். நுழைஞ்ச உடனே என்ன பண்றாரு, ரேவதி நட்சத்திரம் 4 3 2 1 மேலே ஏறுவார், ரிவர்ஸ்ல ஏறுவார். இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே 30ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2023க்கு பிறகு இப்போ மார்ச் மாதம் 2025 இருக்கும். இன்னும் 2 மாதம் போச்சுன்னா என்ன பண்ண போறாரு, கும்பத்துக்கு போறாரு. இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 வருஷம் கடந்துட்டீங்க. இந்த 1.5 வருஷம் வாழ்க்கை உங்களுக்கு மொத்த பேரோட ஜாதகம் எனக்கு தெரியாது, நான் பார்த்ததும் இல்லை. இங்கே இருக்கிறவங்க பர்சனலாக யாருன்னா ஜாதகம் பார்த்துருக்கீங்களா? யாரும் இல்லை. இங்கே இருக்கிறவங்க யாருன்னா ஜாதகம் நீங்கள் ஆர்எஸ்கோ பார்த்துருக்கீங்க என்கிட்ட, நீங்கள் பார்த்துருக்கீங்க, நீங்கள் ஓகே ரைட், 4 பேர் பார்த்துருக்கீங்க. இல்லைம்மா கும்பராசி கேட்கல வரேன், 4 பேர் பார்த்துருக்கீங்க. மற்றவங்களுடைய ஆரோஸ்கோப் எனக்கு தெரியாது. ஆனால் மீன ராசின்றது கன்ஃபார்ம் இல்லையா? கரெக்டாக அக்டோபர் மாதம் 2023லேருந்து இன்றைய தேதி இன்றைய பொழுது வரைக்கும் இந்த 1.5 வருஷமாகவே மீனராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு துயர கடல் சொல்லுவோம். துயர கடல் என்ன பண்ணுவாங்க, நீந்துவாங்க. அது கடனாக இருக்கலாம், உடல் வியாதியாக இருக்கலாம், இல்லை கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், மிகப்பெரிய பண இழப்புகளாக இருக்கலாம், மன ரீதியான பிரச்சனை இருக்கலாம். திருமணமானவங்களாக இருந்தால் கணவன் மனைவி என்ன பண்ணிடும், புது கல்யாணம் ஆயிருந்தால் கணவன் மனைவியா பிரிச்சிடும். கர்ப்பப்பையை எடுக்க வைக்கும், கர்ப்பப்பை யூட்ரஸ் பிரச்சனை கொடுக்கும். என்ன பண்ணும்? இப்போ இவங்களுக்கு சொல்றதெல்லாம் யாருக்கு? அடுத்தது இங்கிருந்து என்ன பண்ணும், அப்படியே கும்பத்துக்கு வரும். இப்போ இவங்க எப்படி மாட்டிக்கிட்டாங்க, நீங்க எப்படி தப்பிக்கணுன்றது தான் விஷயமே. இப்போ மீனராசிக்காரங்களாம் நிச்சயமா வந்து வாழறதே பெரிய விஷயம். உயிரோட இருக்காங்கன்னா அதுக்கே முதல்ல அவங்களுக்கு பாராட்டணும், எந்த மீனராசிக்காரர்களாக இருந்தாலும். அதில் ஒரு சிலர் மட்டும் நல்லா இருக்கிற காரணம் அவங்க இந்த மீனத்தை வந்து குரு பார்த்துருவார். இந்த மீனத்தை என்ன பண்ணிடுவாரு, குரு இங்கிருந்து பார்ப்பார்.
இல்லை குரு இங்கிருந்து பார்ப்பார். அவங்க ஜாதகத்துல கடகத்துல குரு, விருட்சத்துல குரு இருக்கும், இல்லைன்னா கன்னியில குரு இருக்கும். இந்த மாதிரி குரு அவங்க ஜாதகத்துல தப்பிப்பாங்க. அப்பயும் பிரச்சனைகள் உண்டு, பிரச்சனை இல்லாம இருக்காது. ஆனா என்ன பண்ணுவாங்க? தப்பிச்சிடுவாங்க. குருவோடைய பார்வை கோச்சார ராகு மீது 5, 7, 9 விழும். இந்த மாதிரி விழும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்து அவங்க மீனராசியா இருந்தா என்ன பண்ணிடுவாங்க? தப்பிச்சிடுவாங்க. ஆனா பிரச்சனை உண்டு, பிரச்சனையில மாட்டிப்பாங்க. இவங்க பிரச்சனை என்ன பண்ணிடுவாங்க? தப்பிச்சிடுவாங்க. யாருன்னா வந்து காப்பாத்திடுவாங்க. இப்ப இந்த குருவோடைய பார்வை இல்லை, குருவோடைய பார்வை இல்லை, ஆனா சனியோடைய பார்வை இருக்கு. இப்ப மகரத்துல சனி அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? 3, 7, 10 சனி பார்ப்பார். இன்னும் பிரச்சனை ஹெவியா இருக்கும், தப்பிக்கவே முடியாது. இன்னும் பிரச்சனை அதிகம். பிரச்சனை சாலாவ சாலாவே ஒரு பிரச்சனை சாலாவதுன்னு நினைப்பீங்க, இன்னொரு பிரச்சனை புதுசாகும். ஒரு பிரச்சனை சாலாவும் இன்னொரு பிரச்சனை புதுசாக இருக்கும். இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய நம்பிக்கையை இழந்துருவாங்க. உண்மையிலே நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடுமான்னு ஒரு பயம் வந்துடும். ஏகப்பட்ட விரயங்கள் நடக்கும், ஏமாந்துருவாங்க. எல்லா இடத்துலையும் ஏமாறக்கூடிய காலகட்டம், எல்லா இடத்துலையும் ஏமாறக்கூடிய காலகட்டங்கள். இந்த ராகு, ஜென்ம ராகு உங்களுடைய சந்திரனை கிராஸ் பண்ணும்போது இங்க நிறைய கிரகங்கள் இருக்கும். சில பேருக்கு மீன ராசி மட்டும் கிடையாது, மீன ராசியிலே வேற கிரகம் இருக்கும். குரு இருக்கும், சுக்கிரன் இருக்கும், சூரியன் இருக்கும். இதை எதை பத்தியும் நான் பேசுறேன். நம்ம என்ன பேசுறோம்? நீங்கள் பிறக்கும் பொழுது உங்களுடைய சந்திரன் மீனத்தில் இருந்தால் அந்த மீனம் என்ற உங்களுடைய மனோகாரகனாக சந்திரன். சந்திரன் என்னன்னா உங்களுடைய மனசு, உங்களுடைய எண்ணம், நீங்க நினைக்கக்கூடிய சிந்தனை. இதன் மேல என்ன பண்றாரு? ராகு டிராவல் பண்றாரு. ராகுன்றவர் யார் அப்படின்னா ஒரு மனிதனை அபிலாசையை உண்டு பண்ணுவார். என்ன பண்ணுவாரு? அபிலாசையை பயங்கரமா உண்டு பண்ணுவார். இந்த ஷேர் மார்க்கெட்ல போட்டா பயங்கரமா பணம் கிடைச்சிரும், இங்க போய் பணத்தை கொடுத்தா பணம் ட்ரிபிளா ரிட்டர்ன் வரும் அப்படி என்ன பண்ணுவாரு? அபிலாசையை உண்டு பண்ணுவார், ஆசையை பயங்கரமா தூண்டுவார். இப்ப இந்த மீன ராசிக்காரர்கள யாருன்னா ஒருத்தர் ப்ரொடியூசரா இருக்காருன்னு வைங்க, ஒரு டைரக்டர் போய் அந்த ப்ரொடியூசர் கிட்ட பேசுறாரு. சார் நல்ல என்கிட்ட கதை இருக்கு, இதை வந்து நம்ம பண்ணோம்னா இது வரைக்கும் யாருமே பண்ணாத கதை, வெளியே விட்டோம்னா ஒரு 100 கோடி சம்பாரிச்சிடலாம் சார். அந்த ப்ரொடியூசருக்கு என்ன பண்ணாத அந்த நேரத்துல மோளை வேலை செய்ய. ஏன்? அவர் மனசுல யார் இருக்கா? ராகு இருக்கும். அந்த ராகு என்ன பண்ணும்? அவருக்குள்ள என்ன பண்ணும்? ஆசையை பயங்கரமா தூண்டும். வா, எப்படி இருந்தாலும் நம்ம பெரிய ஃப்ரேம்ல வந்துடுவோம், பெரிய நேம் வந்துடும். அப்போ அந்த ப்ரொடியூசர் கிட்ட போய் ஒரு நண்பர் சொல்றாருன்னு இங்க வேணாம் இது ரிஸ்க்குன்னு. அவர் என்ன நினைப்பாரு?
நம்மளுடைய வளர்ச்சி அவனுக்கு பிடிக்கல அப்படின்னு நினைப்பாரு. அவனை கட் பண்ணி விட்டுருவாரு ஃப்ரெண்டை. அதுக்கப்புறம் இவர் போய் என்ன பண்ணுவார், படத்துல இன்வெஸ்ட் பண்ணுவார். என்ன ஆகும்? படமே முடியாது, படம் பாதியில நின்றுடும், படம் பாதியிலே நின்றுடும். அப்படி இல்லைன்னா படம் ரிலீஸ் ஆகி, இப்போ ஒரு படம் வந்து ஒரு வருஷத்துல எடுப்பாங்க, 2 வருஷத்துல எடுப்பாங்க, 3 வருஷத்துல எடுப்பாங்க. இப்போ ஒரு மீன ராசிக்காரர்கிட்ட ஒரு ப்ரொடியூசர் வந்து பேசுறாருன்னா அவர் எப்ப பேசுவார் தெரியுமா? மேஷத்துல ராகு இருந்து மீனத்துக்கு உள்ள வர டைம் இருக்குல்ல, அந்த எட்ஜ் டைம், இன்னும் 10 நாள்ல உள்ள வர போறாரு, 20 நாள்ல ராகு வந்து உள்ள வர போறாரு, ஒரு கணக்கு இருக்குல்ல, அப்ப வந்து பேசுவாங்க. அப்போ அந்த ராகு என்ன பண்ணும்னா ஸ்டார்டிங்ல ஒரு பெரிய ஹிமாலய எண்ணத்தை உருவாக்கும். ஹிமாலய, இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா பெரிய வண்டி எடுத்துருவாங்க, லக்ஸரியா, வால்வோ, இனோவா, பிஎம்டபிள்யூன்னு. டியூ கட்ட முடியாது விற்பாங்க தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் இந்த கேட்டகரி தான், இந்த கேட்டகரி தான். ஒரு எண்ணத்தை பெரிய அளவில் உருவாக்கி அதுக்கப்புறம் என்ன பண்ணிடும், ஒண்ணுமே இல்லாத ஜீரோ ஆகிடும். இதுதான் இந்த ராகு பண்ணக்கூடிய வேலை. இப்போ இந்த ராகுனா என்ன, சந்திரன்னா என்ன, ஏன் இந்த மீன ராசிக்கு இவ்வளவு பிரச்சனைகள்? நீங்க 12 ராசி இருக்கு, எல்லாருக்கும் நான் அஸ்ட்ராலஜி பார்க்குறேன், எல்லா ராசிக்காரங்களுக்கும் பார்க்குறேன். ஏன் மீனத்துக்கும் கும்பத்துக்கும் மட்டும் நம்ம கிளாஸ் போடுறோம் அப்படின்னா, மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஜென்ம ராகு போயிட்டு இருக்காரு. ஜென்ம ஒரு இந்த கிளாஸை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், நீங்க கண்டிப்பா தப்பிச்சிருக்கலாம். ஆனா யாருக்கு எப்போ எது கிடைக்கணும்னு நம்ம கையில எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ இது எப்படி வேலை செய்யுதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியில ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு ஒரு வயசு ஆகுது, அந்த குழந்தை மீன ராசி. இப்ப அந்த குழந்தையை எப்படி பாதிக்கும், எப்படி பாதிக்கும் நீங்க நினைக்கிறீங்க? எதனா ஐடியா இருக்கா? இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னா வயசுக்கு ஏற்ற மாதிரி பாதிப்பு கொடுப்பார். வயசுக்கு ஒரு 20 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும், இல்ல ஒரு 18 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் ஒரு பெண்ணோ ஆணோ இருக்காங்கன்னா அவங்க ராசி மேல கோச்சாரத்துல ராகு அப்படி தாண்டி போகும்பொழுது வயசுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனை வரும். அப்போ ஒரு குழந்தையை ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனை குழந்தையாக இருக்கும் ஜாதகத்தில் ராகு கிராஸ் பண்ணும் பொழுது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு உடல் உபாதை, இரண்டாவது தாயை பாதிக்கும். இது ரெண்டுத்தையும் தவிர வேற எதையும் பாதிக்காது. 12 வயசுக்கு மேல வந்துட்டாங்க, இப்போ அவங்கள எப்படி பாதிக்கும்? 12 வயசுக்கு மேல வந்துட்டாங்க, அவங்கள எப்படி பாதிக்கும்?
எலும்பு முறிவுகள் ஏற்படும். எலும்பு நிச்சயமாக எலும்பு முறிவுகள் ஏற்படும். கால் உடஞ்சிதாப்பா உனக்கு தானே கால் உடஞ்சிச்சுல, முட்டியை நோந்துச்சு. மீனராசி, அவர் ஒரு கபடி பிளேயர், தஞ்சாவூர் கபடி பிளேயரு, தஞ்சாவூர். கரெக்டாக கால் உடஞ்சி முட்டி என்ன பண்ணிச்சு? ஜவ்வு விலகிடுச்சு. ஜவ்வுல முட்டியோடைய அந்த மூட்டை என்ன பண்ணிச்சு? விலகிடுச்சு. 12 வயசுக்கு மேலே வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணும்? எலும்பு முறிவை ஏற்படுத்தும், ஹாஸ்பிட்டல் விரயத்தை கொடுத்துரும். சார் அப்போ அவருக்கு 12 வயசா சார்னு கேட்காதீங்க. 18 வயசை தாண்டுது, 16 வயசை தாண்டுது, அப்போ என்ன பண்ணோம்னா காதல் வயப்பட ஏற்படுத்தும். காதல்ல ஆட்டோமேட்டிக்காக ஏற்படுத்தும். திடீர்னு அவனுக்கு மூளையே வேலை செய்யாது. அதுதான் உலகமே அதுன்னு ஏங்கிடுவான். உலகமே அது என்னமோ சுத்தி இருக்கிறவங்க பல பேர் சொன்னா கூட, இந்த பொண்ணு சரியில்லை, நாங்கள் இன்னொருத்தவங்க கூட பார்த்தோம் சொன்னா கூட பரவாயில்லன்னு சொல்லுவான். என்ன பண்ணுவான்? பரவாயில்லன்னு சொல்லுவான். ஒரு பெண்ணும் அதே தான், வேலைக்கு போகாத இருக்கிற பையனையும் மது மாது சூதுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பையனை தான் ஒரு மீன ராசியில ஒரு பெண் இருக்கு. அந்த பெண்ணுக்கு இப்போ வந்து ஒரு 20 வயசு 22 வயசுன்னு வைங்க. அந்த பெண் என்ன பண்ணும்? தகுதி குறைவான ஒரு பையனை விரும்பும். மா ராகுன்னா என்ன தெரியுமாம்மா? மாயை, உங்களுடைய நிழல் தான் ராகு. இப்போ இந்த தீபம் எரியுதுல்ல, தீபம் எரியுதா? இதுல இருக்க எண்ணெய் வந்து சனி, இதுல இருக்க எண்ணெய் சனி பகவான். இதுல இந்த தீபம் வந்து எரியிற தீபம் வந்து, இந்த தீபத்தை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அது மேல ஒரு ஷேடோ வரும் தெரியுமா? அதுதான் குரு. அந்த தீபத்துல இருந்து கீழே அதோட நிழல் விழும் தெரியுமா? கீழே நிழல் வரும் பாருங்க, அது என்னது? அதுதான் ராகு. இந்த தீபம் வந்து அந்த அந்த தீபம் சுடரா எரியிற சில பேர் சூரியன் சொல்லுவாங்க, நம்ம என்ன சொல்லுவோம்? அதை கேதுன்னு சொல்லுவோம். நவகிரகங்கள் சம்பந்தப்படாத ஒரு அகல் கூட ஒரு விளக்கு கூட ஏற்ற முடியாது. கண், காது, மூக்கு, செவி, என்ன அந்த 5 உணர்வுகளை வச்சுதான் நம்ம 5 தீபம் போட்டு ஏத்துறோம். கண்ணு, காது, மூக்கு, வாய், இதுதான் என்ன பண்றோம்? எங்க நம்ம எது பண்ணாலும் பஞ்சபூதமும் இயங்கும் அப்படின்றதுக்கு தான் நம்ம எடுத்த உடனே 5 விளக்கு, அந்த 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 5 எண்ணெல்லாம் ஊற்றி ஏற்றுறாங்கல்ல, அதெல்லாம் கணக்கு கிடையாது. 5 தீபம் ஏற்றுவதற்குண்டான காரணம் கண், காது, மூக்கு, வாய், செவி. கண்ணால் பார்க்கணும், காதால் கேட்கணும், வாயால் பேசணும், சுவாசிக்கணும், செவியால கேட்கணும். இப்போ நல்லா கேட்டுக்குங்க, அந்த பெண் விரும்புறாங்கன்னு சொன்னதுக்கு ஏன் இந்த கதையை சொல்றேன்னா, இப்போ இந்த விளக்கு ஏத்துறோம், நம்ம சாமி கும்பிட்றோம், இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்குதுன்னு நினைக்கிறோம், ஒரு மங்களகரமான விஷயம் கிடைக்குதுன்னு நினைக்கிறோம். அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஒரு நிழலு இயங்கி இருக்கு. அதுக்கு பின்னாடியும் ஒரு விஷயம் என்ன பண்ணுது? இயங்குது. இதுதான் பிரபஞ்ச ரகசியம். நீ என்னதான் ஒரு நல்ல விஷயங்கள் செய்தாலும் அதுக்கு பின்னாடி மறைமுகமா ஒரு விஷயம் என்ன பண்ணும்? இயங்கும். அப்ப மீன ராசியில ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா அந்த பெண்ணுடைய மனசு எப்படி இருக்கும்? பயங்கரமா அந்த ராகுவோடைய கார தத்துவத்துல இயங்கும், அபிலாசையில இயங்கும். அப்போ வயதுக்கு உட்பட்ட டீனேஜ் கேர்லா இருந்ததுன்னா காதல் வயப்படுவாங்க, காதல் வயப்படுவாங்க. அந்த முறையற்ற காதலா இருக்கும். அந்த காதல் என்ன பண்ணாது? கண்டிப்பா நீடிக்காது. அந்த ரெண்டு பேருக்குள்ள கட்டாகிற டைம்ல யாருன்னா ஒருத்தர் ஃபோர்ஸ் பண்றாங்கன்னா அவங்களே கேஸ் குத்துப்பாங்க மாத்தி மாத்தி. ஒன்னா பழகி இருப்பாங்க, கட்டாக இப்போ இவர் கட்டாயிட்டாரு, இவர் கட்டாவாத அவங்க கிட்ட ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாருன்னா அவங்க இவங்க மேலே கேஸ் குத்துருவாங்க. அந்த கிரகம் என்ன பண்ணும்? அந்த கட்டாகிற டைம்ல இழுத்து பிடிச்சா ஒத்துக்காது, அவங்களே கேஸ் குத்துருவாங்க. அவ்வளோ அந்யூன்யமாக இருந்திருப்பாங்க, அவ்வளோ க்ளோஸாக இருந்திருப்பாங்க, 24 மணி நேரம் பேசியிருப்பாங்க, பார்த்தா அவங்களே கேஸ் கொடுத்துருவாங்க. நம்பவே முடியாது, எப்படி இப்படி நடந்தது, செய்வினை யாருன்னா வச்சிட்டாங்களோ அப்படின்னு நினைப்பீங்க. கிடையாது, அந்த கிரகங்கள் பண்ற வேலை. இதுதான் புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த கிரகம் இந்த வேலை பண்ணுது, நம்மளுக்கு ஏன் இதை பண்ணுது, நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். சரி, இது லவ் மேட்டர் வரைக்கும் விட்டோம். அடுத்தது கல்யாணம். கல்யாணம் ஆகி புதுசாக இருக்கிற தம்பதிகள் என்ன பண்ணும்? பிரிக்கும். என்ன பண்ணும்? பிரிச்சு விட்டுரும். கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க மனைவி தவிர மற்றவங்களும் அழகாக தெரிவார் அவருக்கு. ஏன்னா ராகு இருக்குல்ல, ராகு இது மாதிரி ஜென்ரலாக உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிடுவீங்க. இங்கேருந்து போகக்கூடிய 5 மணிக்கு நீங்கள் கிளம்பி போகும்போது, நீங்கள் யூடியூப் பார்க்கும்போது மீன ராசியோடைய பலன் யாருன்னா சொன்னாங்கன்னா அந்த ஜோதிடருக்கே நீங்கள் பலன் சொல்லிட்டு போயிடலாம். அவர் தப்பாக சொல்கிறாரு, இதுதான் கரெக்டுன்னு. அதுக்கு தான் நம்மளுக்கு உங்களை வர வச்சுக்கிறோம்.